Hello friends, I am Prithiv Sethu. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னு சொன்னால், அண்ணாமலை வந்து லண்டனுக்காக ஆஹ், அரசியல் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக கிளம்புறாரு. அது காட்சிகளை நாம் பார்க்கணும். ஏர்போர்ட்டில் காலையில் மூணு மணிக்கு அவருக்கு ஃப்ளைட்டுக்காக போய் சேர்ந்துருக்கிறாரு. அந்த அதிகாலையிலையும் தொண்டர்கள் முந்நூறு நானூறு பேருக்கு மேலே அங்கே வந்து சூழ்ந்துட்டாங்க. அதிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அண்ணாமலை மேலே பிஜேபி தொண்டர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எவ்வளோ அற்புதமாக எவ்வளோ ஒரு அன்பு இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஆஹ், பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துறாங்க. சில பேர் அப்படியே ஹக் பண்ணி அவர்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு என்ன செஞ்சாருங்கிறத நமக்கு தெரியும். ஆஹ், பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமியை ஒரு மாதிரி டெட் பாடி ஆக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் சும்மா இருக்காமல், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல், இந்த அண்ணாமலை எப்படி அரசியலுக்கு வந்தார், யார் காலை பிடிச்சி வந்தாருன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். சொன்னதுக்கு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டார். நான் இது வரைக்கும் அண்ணாமலை இப்படி ஒரு ஆக்ரோஷமாக பேசி பார்த்ததே இல்லை. அவ்வளோ தூரம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி போட்டு பழந்து கட்டிட்டார். வேறு யாருன்னா ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். நம்மளை மாதிரி ஆளுன்னா இந்த வார்த்தை சொன்னதுக்கு தூக்கில் தொங்கியிருப்போம். அந்த அளவுக்கு அவர் வந்து ம், அவர் என்ன சொல்கிறாரு, என்னை சீண்டுனீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன், அப்படியா பார்த்துக்கலாம் அப்படின்னெல்லாம் நான் சொல்கிற ஆள் இல்லை. என் என்னுடைய ஒழுக்கத்தை நீங்கள் கொச்சப்படுத்துனீங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு எதிர்மனை ஆட்டை தான் செய்வேன். அதுதான் என்னுடைய பழக்கம். நான் பத்து வருஷமாக கர்நாடகத்தில் பச்சை மையில் கையெழுத்து போட்டு ஊழல் இல்லாத ஒரு அதிகாரி, போலீஸ் அதிகாரின்னு சொல்லி பேர் வாங்கினவன். அது மட்டும் இல்லை, விவசாயம் பார்த்தவன். கையெல்லாம் பாருங்கள், காய்ச்சி போய் இருக்குது. இன்னும் இத்தனை வருஷம் ஆன பிறகும் கூட அப்படி காய்ச்சி போய் இருக்குது. எங்கள் அப்பா கூட போய் மம்பட்டி எடுத்து வெட்டியிருக்கிறேன், ஆஹ் வயலுக்கு தண்ணி பாய்ச்சிருக்கிறேன், அப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறேன். அப்புறமா காலேஜில் வந்து எம்பிஏ படிச்சிருக்கிறேன், ஐபிஎஸ் ட்ரைனிங் போயிருக்கிறேன். இவ்வளோ வேலையை நான் செஞ்சுருக்கிறேன். அதை பற்றியெல்லாம் பேசாமல் நான் ஒரு சாதாரண தொண்டனாக தான் பிஜேபியில் நுழைஞ்சேன். அவங்க என்னோட என்ன நான் நல்லபடியாக வருவேன்னு நினச்சாங்களோ என்னங்கிறது தெரியல. என்ன ஆஹ், துணைத் தலைவராக்குனாங்க. அதுக்கப்புறமா விரைவிலேயே ஆஹ், என்ன செஞ்சிட்டாங்கன்னா மாநில தலைவராக்கிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு. அதுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். அதுக்கு நான் அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால தான் நான் வந்து அவ்வளோ தூரத்துக்கு என்னை பற்றி பேசினா கூட நான் அதிகமாக பேச மாட்டேன். என்னுடைய தலைவர்களை, அதாவது மோடி அவர்களை பற்றி பேசுனாங்கன்னா என்னால் சும்மா இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடப்பாடி அவர்களை வாரணா இங்கே கூப்பிட்டாங்க, நம்ம மோடி அவர்களுக்கு நாமினேஷன் பண்ணுறோம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி. தோக்கிற தலைவருக்கு நான் ஏன் வரணுங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். அதை வந்து நேற்றுக்கு சொல்லி காட்டினார். அதில் சில பேர் சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த ஆள் மாநில தலைவரே ஆகலையே, எப்படி இவர் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பாஸ்டன்ஸை பற்றி நம்ம பேசக்கூடாதா? நான் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் பிறந்தவன் தான். சுதந்திரத்தில் இப்படிலாம் நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாதா? அது மாதிரி தானே இதுவும். அதனால் அவர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் எந்த விதமான தவறும் கிடையாது. அவர் ஓங்கி அடிக்கிற ஆள். இப்போ ஏர்போர்ட்டில் அவர் எப்படியெல்லாம் மக்கள் வழி அனுப்புகிறாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லபடியாக அவர் லண்டன் போயிட்டு அரசியல் பாடங்களை படிச்சுட்டு வந்து மீண்டும் கலக்கணும் தமிழக அரசியலில் அப்படிங்கிறத சொல்லி நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.